amstrong கொலை வழக்குல தமிழ்நாடு அரசுக்கு இயக்குனர் pa.ranjith எழுப்பியிருக்காரு ஆறு கேள்விகள். தமிழ்நாட்டுல பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் amstrong கடந்த ஐந்தாம் தேதி ஒரு கும்பல்னால கொடூரமா வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. இதை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு குரல் எழுப்பிட்டு வராங்க. இதற்கிடையில amstrong உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து தற்போது இயக்குனர் pa.ranjith ஒரு ஆறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. தொடர்ந்து அவர் பேசினது, சென்னை மாநகர்ல செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கு. இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதனால சட்டம் ஒழுங்கு சீர் செய்ய இனியும் எப்படி ஒரு சம்பவம் நிகழாம இருக்கிறதுக்கு என்ன செயல் திட்டம் உருவாக்க போறீங்கன்னு கேட்டிருக்காரு. தொடர்ந்து படுகொலை செய்ததா ஒப்புக்கொண்டு சரணடைஞ்சவங்க கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தோட அடிப்படையில ஆற்காடு சுரேஷோட படுகொலைக்காக பழிவாங்க தான் இது செய்திருக்கிறதா காவல்துறையினரும் சொல்லியிருக்காங்க. சரணடைஞ்சவங்க சொல்றதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்து விடதான் காவல்துறையினர் ஆர்வம் காட்டுறாங்க. இதை திட்டமிட்டு ஏவியவங்க யாரு, அவங்கள இயக்கியவங்க யாருன்னு கேள்வி கேட்டிருக்காரு. தொடர்ந்து இதற்கு வேறு பின்னணி இல்லைங்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துருச்சா, ஊடகங்களும் இது குறித்து கேள்வி எழுக்க மறுக்கிறது ஏனும் கேட்டிருக்காரு. சமீப காலமா தலித் மக்களுக்கு, தலித் தலைவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போ கவனிக்க போகுது, அவர்களோட பாதுகாப்பை எப்படி உறுதி செய்ய போகுது? தலைநகர்ல தலித் மக்களோட பாதுகாப்பு அரணா விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமா கொல்லக்கூடிய இந்த சூழல் அரசு உருவாக்கி வைத்திருக்குதுன்னா தமிழ்நாட்டுல மற்ற கிராம நகரங்களை நினைக்கிறப்போ அச்சம் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பெரம்பூர்ல அன்னாரோட உடலை அடக்கம் செய்யக்கூடாதுன்னு திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தோட முடிவுல விருப்பமில்லாம சென்னைக்கு வெளிப்புற புறநகர கிராமம் பொத்தூர் பகுதியில அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசு கிட்ட அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாட செஞ்சு அதுல சட்ட ஒழுங்கு முறைக்குள்ள இந்த பகுதி அடங்காதுன்னு சொல்லி அவர் வாழ்ந்த பெரம்பூர்ல அவர் உடலை அடக்கம் செய்ய விடாம மிகப்பெரிய வஞ்சக செயலை செஞ்சிருக்குது அரசுன்னு தெரிவிச்சிருக்காரு. திமுக அரசு ஆட்சியில் அமர மிக்க முக்கிய காரணமா அமைந்தது கணிசமான தலித் மக்களோட வாக்குங்கிறது வரலாறு. உங்க ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தது தலித்களுங்கிறத நீங்க அறியாம இருக்கீங்களா, இல்ல தெரிஞ்சும் அக்கறையின்றி இருக்கீங்களா? உங்களை ஆட்சியில அமர்த்ததான் என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியானும் கேள்வி கேட்டிருக்காரு. அண்ணாவோட படுகொலையொட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாம மாற்று கதைய வலைதளங்கள்ல உருவாக்கி கொண்டிருக்கிற வலைதள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும் அவரே ஒரு ரவுடி, ஒரு ரவுடியை கொல்றது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையா பார்க்க முடியும், கட்ட பஞ்சாயத்து செய்யறவரு, பல குற்ற வழக்குகள்ல தொடர்புடையவருன்னு ஆளாளுக்கு தீர்ப்பு எழுதிட்டு இருக்காங்க. கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்னாடியே இத்தகைய கருத்துருவாக்கங்கள்ல பேசுறதுக்கு பின்னே இருக்கிறது யார் என்னன்னு கேள்விகளை எழுப்பியிருக்காரு.